Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ivf medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து ivf injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா thirty to thirty five percentage வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனு அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபியூ கொஷின்ஸை மட்டும் நம்ம எடுத்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐவிஎஃப்க்கு வந்து என்ன காஸ்ட் வந்து ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ivf வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் அந்த ப்ரொசீஜரில் இருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு வர அந்த வேல்யூ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக் வந்து உங்களுக்கு ஆகும். பாசிட்டிவ்லாம் வந்துடுச்சு சிஸ்டர், இப்போ மந்த்லி மந்த்லி மெடிசனுக்கு எவ்வளோ ஆகும், டெலிவரி வரைக்கும் எவ்வளோ ஆகும் அப்படின்லாம் கேட்குறீங்க. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பாசிட்டிவ் வந்துச்சுன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக் ஆகிடும். மந்த்லி மந்த்லி மெடிசன்ஸ்க்கு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு ப்ரைஸ் வந்து நிறைய பேருக்கு ஆகுது. மந்த்லி மந்த்லி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் கேலேருந்து டுவெண்ட்டி கே வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆகுது. டென் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே வந்து நிறைய பேருக்கு மந்த்லி மெடிசன்ஸே வந்து வருது. இது கூட சேர்ந்து நம்ம வந்து ப்ராப்பரான ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும், அவங்க கொடுக்குற டேப்லெட்ஸை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும், இன்ஜெக்ஷனை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. டெலிவரி வரைக்கும் எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க. டெலிவரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து அவங்க தனியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ டெலிவரிக்கே மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி கேலேருந்து ஒன் லேக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து ஆகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சி செக்ஷன் தான் வந்து ஐவிஎஃப்ல மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நார்மல் டெலிவரி வந்து கொண்டு வர்றது ஒரு சில ஹாஸ்பிட்டலில் ஒன் ஆர் டூ பேஷண்ட்டுக்கு அதை பண்ணுவாங்க. பட் நீங்கள் போகிற ஹாஸ்பிட்டலில் நார்மல் டெலிவரி பண்ணுவாங்களா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ சிசேரியனுக்கு உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு ஒன் லேக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஆகும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் the ப்ரொசீஜர்லேருந்து டெலிவரி வரைக்கும் உங்களுக்கு சிக்ஸ் டு செவன் லேக்ஸ் வந்து ஆகும். செகண்ட் கொஷின் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ivf வந்து மெடிசன்ஸ் எடுத்து ரொம்ப பெயினாக இருக்குது சிஸ்டர், ivf இன்ஜெக்ஷன்ஸ்லாம் எடுத்து நம்ம எங்கெல்லாம் இன்ஜெக்ஷன் எடுக்கணுமோ அங்கெல்லாம் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ivf treatment எடுத்து அது நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வந்தாலும் ஃபெயிலியர் ஆனாலும் நம்ம வந்து ஒரு ஒன் இயர் விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்ட இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன பபிள்ஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எழும்பிட்டு ஊசி குத்துற மாதிரி வலிக்கும், பெயின் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ivf பண்ணி முடித்து பாசிட்டிவ் வந்து டெலிவரிலாம் ஆகிடுச்சு சிஸ்டர் அப்படின்னாலும் சரி, இல்லை ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னாலும் சரி, ஒரு டூ இயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த பெயினை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த இன்ஜெக்ஷன் எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ கூட அந்த வலி இருக்குது அப்படின்றவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததும் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா ivf நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்று வந்து பண்ணேன். பட் எனக்கு ஸ்டில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொடையில் கொடுத்த இன்ஜெக்ஷன் ஆகட்டும், ஸோ பேக்கில் கொடுத்த இன்ஜெக்ஷன் ஆகட்டும், அந்த வயிற்றில் கொடுத்த இன்ஜெக்ஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து எனக்கு பெயின் வந்து வந்துட்டு போகும். சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பபிள்ஸ் மாதிரி கொசு கடிச்சா நம்மளுக்கு கொஞ்சம் எழும்புற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வரும். வந்துட்டு அந்த இடமே எனக்கு ஃபுல்லாக ரெட் ஆகிடும். நிறைய பேர் கேட்பீங்க இல்லையா, ivf பண்ணதுக்கப்புறம் வந்து ஏதாவது சைட் எஃபெக்ட்ஸ் வந்து இருக்குமா இருக்குமான்ட்டு. ஸோ இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடிக்கடிக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்ட இடம் வந்து ரொம்ப பெயினாக இருக்கிறது, குத்துற மாதிரி இருக்கும், திடீர்னு பபிள்ஸ் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி சைட் எஃபெக்ட்ஸ் வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அதெல்லாம் வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் ivf பண்ண third day, fifth day, seventh டேயில் வந்து பார்த்திங்கன்னா அடி வயிறு குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது எல்லாருமே வந்து ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். சில பேருக்கு குத்துற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டான ஒரு பெயின் வந்து வந்துட்டு போகும். ஸோ இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, ivf வந்து போகிறீங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த நிறைய சிம்டம்ஸை பற்றி ரொம்ப யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு இன்றைக்கி குத்துற மாதிரி இருந்துச்சு, நெக்ஸ்ட் டே எனக்கு குத்துற மாதிரி இல்லை அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வாமிட்டிங் சென்சேஷனாக இருந்துச்சு, நெக்ஸ்ட் டே எனக்கு அந்த வாமிட்டிங் சென்சேஷனே இல்லை, இதனால் ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறீங்க. தயவு செஞ்சு ஆஃப்டர் ivf இந்த தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், டிவி பாருங்கள், கார்ட்டூன்ஸ் பாருங்கள், எதனா மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி, உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது ஸ்டோரிஸ் கேளுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபோனை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்ம கையில் இருக்கும்போது நம்ம கேட்குற எல்லா கொஷினுக்கும் கூகுளில் ஆன்சர் இருக்குன்ட்டு ஏதாவது ஒன்று போட்டு சர்ச் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்.
நீங்கள் ஆஃப்டர் ivf யோசிக்க வேண்டியது ஒரே விஷயந்தான், நல்லா ப்ரே பண்ணுங்கள், பேபி கிட்ட பேசுங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ இது மூணு வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு ந நிறைய வாய்ப்பு இருக்குது. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஸோ ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஃபோர் ivf முன்னாடிலேருந்தே நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னுமே வந்து சக்ஸஸ் ரேட் ரொம்ப அதிகம். லாஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ivf நான்வெஜ் வந்து சாப்பிட்லாமா? ஆஃப்டர் மீ மீன் சாப்பிட்லாமா, மட்டன் சாப்பிட்லாமா, சிக்கன் சாப்பிட்லாமா இப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்குது. ஸோ ஆஃப்டர் I before ஐவிஎஃபே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான்வெஜ் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ivf கண்டினியூஸாக நீங்கள் வந்து தினமும் ரெண்டு பாயில்டு எக்கை வந்து எடுத்துக்கோங்க. சிக்கன், மட்டன், ஃபிஷ் வந்து கொஞ்சம் நாளைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு த்ரீ மந்த் வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்டி ஸ்கேனெல்லாம் முடியட்டும். முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ மட்டன் அண்ட் ஃபிஷ்ஷு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டரை வந்து கேட்டுட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் ஓவராகவும் சாப்பிடாதீங்க, அதில் வந்து ஃபேட் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸோ மட்டன் ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஃபிஷ்ஷு வந்து சாப்பிட்லாம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லான்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நிறைய சாப்பிட்றீங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு முறை நான்வெஜ் எடுக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ வாரத்தில் ஒரு டைம் வந்து எடுத்துக்கோங்க. ஃபிஷ்ஷுலேருந்தும் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, எக்குலேருந்தும் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, சிக்கன்லேருந்தும் நிறைய நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஸோ ஒன்ஸ் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் வீட்டில் சமைச்சு நல்லா குக் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடணும். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து டயட் சார்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. டயட் சார்ட் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் தான் கொடுத்துட்ருக்கேன். இன்ஸ்டாகிராம் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவேன். டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா just rupees ninety nine rupees மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் வந்து கேளுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.